வணக்கம். இந்த பதிவில் நம்ம வீட்டு ரோஜா செடிகள் இந்த பனிக்காலத்தில் டிசம்பர் முதற்கொண்டே அதிக பூக்கள் எங்கள் தோட்டத்தில் பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்கள் வீட்லேயும் இது போன்று பூத்திருக்கும். இப்படி அழகாக நிறைய பூத்திருக்கக்கூடிய பேபி பன்னீர் ரோஸ், ரோஜா பன்னீர் ரோஜா மாதிரியே இருந்து அதே நிறத்தில் இருந்து நமக்கு அளவில் மட்டும் சிறிதாக பூக்கும். நிறைய பூக்களை கொடுத்துருங்க. இந்த செடி நீங்கள் வளர்த்திங்கன்னா தினம் தினம் நம்ம பூக்களை எடுக்கலாம், வருடம் முழுவதும் கிடைக்கும். இப்படி ஹைப்ரிட்டி ரோஸான ரெட்டு, ஆரஞ்சு, ஃப்ளோரிபண்டாவான இந்த லைட் ஆரஞ்சு இவை எல்லாமே நீங்கள் வாங்கி வைக்கும்பொழுது நல்ல ஒரு ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பிரிட்டிஷ் குவீன் ரோஸ். இதுவும் செடி ஃபுல்லாக பூத்துருங்க. இப்படி பூத்து முடிந்த பூக்களை அப்படியே விடாமல் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் செடியினுடைய வளர்ச்சி பாதிப்படையாமல் இருக்கும். தொடர்ந்து தளிர்கள் வரும், பூக்கள் நிறைய கிடைக்கும். இதுவும் ஒரு நாட்டு ரோ ரோஸ், ஒரு டெய்ஸி ரோஸ்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டு வகை வெள்ளை ரோஜா. மொட்டுக்கள் இருக்குது, பூக்கட்டுங்க. இப்படி மொட்டுக்கள் இருக்கும் பொழுது நாம் கொஞ்சம் உரம் கொடுக்கணுங்க. அதற்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் என்ன உரம் கொடுக்குறோன்னு நீங்களும் அதை பயன்படுத்துகிறீங்கன்னா உங்களுக்கு உங்கள் தோட்டத்தில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மொட்டுக்கள் சிறியதாக இல்லாமல் நல்ல ஹெல்த்தியாக பெரிய மொட்டுக்களாக வந்து பூக்கவும் செய்யும். இப்போ நீங்கள் பார்க்குற தொட்டிகள் எல்லாம் கோகோபீட்டில் வளரக்கூடியது. கோகோபீட்டில் வளரக்கூடிய செடிகளையும் நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இப்படி பன்னீர் ரோஜாக்கள் பெரிய அளவில் நிறைய பூக்கணுன்னா வாரம் ஒரு முறை பெஸ்டிசைட் தெளிச்சிருங்க. நான் சென்ற வாரம் தெளிக்காததுனால பாருங்கள், அதில் ட்ரிப்ஸ் இருக்கிறது தெரியுது. அடுத்ததாக மொட்டுக்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் இப்படி பொட்டாஷ் உரத்தை நாம் உரமாக கொடுக்கலாம். வந்த மொட்டுக்கள் எல்லாமே இன்னும் பெரிய அளவில் பூக்களையும் அழகான முழுமையான பூக்களையும் கொடுக்க இந்த பொட்டாஷ் உரம் பயனுள்ளதாக இருக்கும். ஆன்லைன்லேயும் உரக்கடைகள்லேயும் பொட்டாஷ்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை நீங்கள் இந்த செடிகளுக்கு மொட்டுகள் இருக்கிற நேரத்தில் கொடுத்துட்டிங்கன்னா நல்ல ஹெல்த்தியான பூக்கள் நமக்கு கிடச்சிரும். இல்லைன்னா அதே பொட்டாஷ் சத்துக்கள் உடைய வாழைப்பழத்தோலை ஊற வைத்து அந்த தண்ணீரை கூட நீங்கள் கொடுக்கும் பொழுது பெரிய அளவிலான பூக்களை நாம் பார்க்கலாம். இவ்வளோ அழகான பூக்கள் நமக்கு கிடச்சிரும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.